Hi, welcome to the good way. நான் அபி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா கோபம். ஒரு மனிதனுக்கு கோபங்கிறது தேவையானது ஒன்றா இல்லை அது அனாவசியமானதா? கோபப்படலாமா கோபப்படக்கூடாதா? கோபப்படுகிற நபர் நல்லவரா இல்லை கெட்டவரா? நீங்க எதுக்காக ரொம்ப அதிகமா கோபப்படுவீங்க? கோபப்படுகிறதுனால ஏதாவது பலன் இருக்கா? இன்னைக்கு நம்ம கூட நிறைய பேர் இருக்காங்க. அவங்க இடத்துல கோபத்தை பத்தி கேட்போம், அவங்க என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆனா இன்னைக்கு நம்ம டாபிக் என்னன்னு பாத்தீங்கன்னா கோபம். ஒரு மனிதனுக்கு வந்து கோபம் என்பது தேவையா இல்ல தேவையில்லாத ஒண்ணான கோபம்?
வணக்கம். ஒரு முக்கியமான பிரச்சனையை பத்தி நண்பர் கேட்டிருக்கார். மனிதனுக்கு கோபம் தேவையா தேவையில்லையா என்பது. ஒவ்வொரு மனிதனும் அவனுடைய இயலாமையை வெளியேற்றும் விதம் தான் கோபம். அப்போது எப்போதெல்லாம் மனிதர்களுக்கு இயலாமை ஒன்று ஏற்படுகிறதோ அதனுடைய உண்மையான வெளிப்பாட்டு தன்மை தான் கோபமாக வெளியேறுகிறது. இந்த கோபத்தை ஒரு மனிதன் கட்டுப்படுத்துவானால் அவன் அதிகப்படியான மன அழுத்தத்துக்கும் மன நோய்களுக்கும் கொண்டு செல்லப்படுவான். ஆகவே கோபம் கட்டாயம் தேவை.
கோபம் வந்து தேவையில்லைன்னு சொல்ல முடியாது. அது நம்மள அறியாம வர்றது தானே.
கோவப்படலாம், ஆனா நியாயமா இருக்கணும்.
கோவப்படுறதுக்கு ஒரு அறிகுறி இருக்கு. அந்த அறிகுறிக்குன்னு ஒரு ஆள் வந்து கோவத்தோட பேசுனா நம்மளுக்கு ஒரு கோவம் வரும். ஆனால் அந்த அந்த கோவத்தை நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணால் கொஞ்சம் சிரித்து அவங்களுக்கு கூட ஜாலியாக இருந்தோம்னா அவங்களுக்கு ஒரு கோபம் கம்மியாகும்.
அப்போ ஒரு மனுஷன் வந்து கோபப்படலாம்.
படலாம், நிமித்தா படலாம், ஜாஸ்தியாக பட்டவங்க மனசனுக்கு அளவு இருக்கு.
தேவை இருக்கும், தேவை இருக்கிறதுல கோவப்படணும், தேவையில்லாத கோவப்படாம இருக்கணும்.
தேவைக்கு மட்டும் கோவப்படணும், தேவையில்லாததுக்கு கோவப்படக்கூடாது.
கோபம் கண்டிப்பா எல்லா மனிதருக்கும் இருக்கணும். அது எதுக்காக கோவப்படுறோம் அப்படிங்கறதுல இருக்கு. ரெண்டு விதம் இருக்கு. கோவப்படலைனாலும் நம்ம வந்து இந்த சொசைட்டில ஸ்டேபிள் பண்றது ரொம்ப கஷ்டம். கோபம் இல்லாமையும் இருக்கக்கூடாது. கோவப்பட வேண்டிய இடத்துல கண்டிப்பா கோவப்படணும்.
தேவைன்னு சொல்லியிருக்கீங்க. ஒருவேளை தேவை இல்லை அப்படின்னா அது எதனால தேவையில்லை ஆகும்?
கோபம் எந்த இடத்துல தேவைன்னா அந்த கோபத்தை கண்ட்ரோல் பண்ற தகுதி நம்ம கிட்ட இருக்கணும். கோபம் வருது, கோபத்தை எந்த அளவு வரைக்கும் நம்ம வெளிப்படுத்தலாம்ன்றதுதான் முக்கியமான ஒரு விஷயம். ஒரு கோபத்தை வந்து இப்போ ஒரு நம்மளுடைய உற்றார் உறவினர், நம்ம அன்பு நேசம் உள்ளவங்க யார் மேல அதிக அன்பு இருக்குதோ அவங்க மேலதான் நம்ம அதிகமா கோபப்படுவோம். அப்படி கோபப்படும் போது அந்த கோபத்தை நம்ம அவங்களுக்கு எந்த அளவுகோலோட நம்ம நிறுத்திக்கணும்ன்ற கட்டுப்பாடு நம்ம கிட்ட இருக்கணும். கட்டுப்பாடை மீறும் போது, அந்த அளவுகோலை மீறும் போது கோபம் தேவையற்றதாகவும் மிகவும் ஒரு கொடுமையானதாகவும் மாறிவிடுகிறது.
என்ன எப்படி சொல்றது, நம்மள ஒரு இடத்துல அசிங்கமா பேசுனாங்கன்னா அந்த இடத்துல கோவப்படலாம்.
சரி.
இல்லைன்னா கோவப்பட தேவையில்லை.
சண்டை போட்டா வந்து கோபம் வந்து உடனே வந்து எக்ஸ்பிரஸ் பண்ணிடணும். அது மனசுக்குள்ளேயே வச்சிருக்க கூடாது. கோபத்தை வந்து எக்ஸ்பிரஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் மனசு ரிலாக்ஸா இருக்கும்.
நீங்க ஏதாவது ஒரு காரணத்துக்காக நான் அடிக்கடி கோபப்படுவேன் அந்த மாதிரி உங்களுக்கு
அடிக்கடி கோவப்படனா எங்க வீட்டுக்காரர் என்னை திட்டுவாரு. அந்த மாதிரி விஷயத்துக்கு கோவப்படுவேன். குழந்தைங்க காலையில எந்திரிச்சு ஸ்கூல் கிளம்பாத கோவப்படுவேன்.
அப்படின்லாம் இந்த விஷயம் அப்படிலாம் இல்ல. அந்த டைம்ல என்ன அதாவது அதுக்கு தகுந்த மாதிரி.
நீங்க அக்கா?
நம்ம பேசுறத பொறுத்து தானே இருக்கு எல்லாமே. அவங்க பேசுறது ஏதாவது ஒண்ணு பிடிக்கலன்னா அந்த சமயத்துல டப்புன்னு
குடும்பத்திலயும் கோபத்தில் இருக்குங்க. அப்புறம் சமுதாயத்துல கொஞ்சம் கோவம் இருக்கு.
வீட்டுல குழந்தைங்கனால பிரச்சனை வரும். அப்புறம் நம்ம வெளியே போயிட்டு வரும்போது கொஞ்சம் லேட் ஆகும். அதனால அப்புறம் பணம் காசு பிரச்சனைனால அதனால கொஞ்சம் கோபங்கள் வரும். அப்புறம் அது அப்புறம் ஒரு 10 நிமிஷம் அரை மணி நேரம் இருந்துச்சுன்னா அப்புறம் ஆட்டோமேட்டிக் அது
சரியாயிருங்க.
சரியாயிரும்.
இவங்க டார்ச்சர்னாலதான் அதிகமா.
அக்கா நீங்க
என்னோட டார்ச்சர்னால ஆகும்.
சரி, எல்லாரும் நினைப்பாங்க கோபப்படுறவங்க எல்லாம் கெட்டவங்க அப்படின்னு நினைப்பாங்க.
கோவப்படுறவங்க எல்லாம் கெட்டவங்க கிடையாது, இதா இருக்கிறவங்க ஒரு இது கிடைக்காது தம்பி. கோவப்படுறவங்களுக்கு குணம் இருக்கும். எந்த அளவு கோவப்படுறாங்களோ அந்த அளவுக்கு குணம்.
கெட்டவங்க கிடையாது, அது சுச்சுவேஷன் அமையறத பொறுத்து.
கோவப்படுறது எல்லாருமே கெட்டவங்களா இருக்க மாட்டாங்க, நல்லவங்களும் இருக்கிறாங்க.
கோவப்படுறதுனால எல்லாரும் கெட்டவங்களா போறது கிடையாது. என்ன சொல்றது, இவன் வந்து ஏதோ போய் ஒரு தப்பான விஷயங்களை அவன் வந்து பண்றான் அப்படின்னா அவன் மேல நம்ம கோவத்தான் படணும். அதை நம்ம வந்து தப்புன்னு சொல்ல முடியாது இல்லைங்க. நம்ம ஏதோ தப்பு பண்றோம் அப்படின்னா ஒருத்தர் நம்மளை வந்து பேசும்போது அது வந்து நல்ல கோபம் தான், அது வந்து தவறு கிடையாது. அதே சமயம் தேவையில்லாத விஷயத்துக்கெல்லாம் நிறைய கோபங்கள் வருங்க. அதெல்லாம் வந்து வேஸ்ட்.
கோபப்படாம இருந்தாலும் தப்பு, பட்டாலும் தப்பு. ஸோ எப்படினாலும் கெட்ட பேர் தான் வாங்க போறோம். கோபப்பட்ட பேர்லாம் சில இடத்துல.
கோபப்படுறதுனால ஏதாவது பலன் இருக்குதா?
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மன அழுத்தம் உடனடியாக வெளியாகிறது. அவர்களுக்கு எந்தவித மனநோயும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை.
சரி, கோபப்படுறதுனால ஏதாவது பலன் இருக்குதுங்களா?
இல்ல.
இல்ல.
பலன் இருக்கு, ஆனா ரொம்ப கோவப்பட்டோமாக்கா அது பலனே இல்லை.
கோவப்படுறதுனால எந்த ஒரு பலனும் கிடையாது.
அந்த ஒரு செகண்ட் கொஞ்சம் டென்ஷனா இருக்கும்,
அப்ப கொஞ்சம் ரிலாக்ஸ்
ரிலாக்ஸ் ஆயிரும்.
கோபத்தினால எதுவும் ஆக போறதும் இல்ல, ஜஸ்ட் ஒரு எமோஷன்.
கோபப்படுறதுனால ஏதாவது பலன் இருக்குதுங்களா?
எந்த பயனும்
பைபிள்ல பார்க்கும்போது பாத்தீங்கன்னா, உன் மனதில் சீக்கிரமாய் கோபம் கொள்ளாதே அப்படின்னு இருக்கு. நீங்க கோபமே படாதீங்க. ஒருவேளை நீங்க கோபப்பட்டாலும் உடனே சீக்கிரமாய் கோபம் கொள்ளாதீங்க.
கோபத்தை பத்தி சொல்றேன். நான் படிச்சது என்னன்னு பாத்தீங்கன்னா, பைபிள்ல ஒரு வார்த்தை இருக்கு, நீங்க கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதீர்கள் இருக்கு. நம்ம கோபப்படலாம், படக்கூடாதுன்ட்டு இல்ல. ஆனா கோபப்பட்டாலும் எந்த பாவமும் செஞ்சிடாதீங்க.
நம்ம பைபிள்ல பாக்குறப்ப உங்களுடைய கோபம் வந்து சூரியன் அஸ்தமிக்கிறதுக்கு முன்னாடி தணிய கடவுதுன்னு இருக்கு. நீங்க கோபப்படக்கூடாது. ஒருவேளை கோபப்பட்டாலும் சூரியன் அஸ்தமிக்கிறதுக்கு முன்னாடி வந்து நம்ம கோபத்தை தணிஞ்சிரும். இவ்வளவு நேரம் உங்க கோபத்தை பத்தி பேசினது எல்லாமே கேட்டோம். ரொம்ப அருமையா கோபத்தை பத்தி பேசியிருந்தாங்க. ஆனா அதுல சிலர் சொன்னாங்க, கோபத்தை உடனே வெளிக்காட்டுவது ரொம்ப நல்லது. ஏன்னா கோபத்தை நம்ம உடனே வெளிப்படுத்தும் போது மன அழுத்தம், மனநோய் நம்மை விட்டு போயிடும். அதனால கோபத்தை உடனே வெளிப்படுத்த வேண்டும்னு. அது சரியான்னு கேட்டா நான் முற்றிலும் அது தவறான ஒரு காரியம் தான் சொல்லுவேன். ஏன்னா கோபத்தை உடனே நம்ம வெளிப்படுத்தும் பொழுது நாம் யாரிடம் வெளிப்படுத்துறோமோ அவர்களுடைய மன வேதனை எவ்வளவு இருக்குன்னு நம்மளுக்கு தெரியாது. கோபத்துல எடுக்கிற முடிவு அது சரியான முடிவாகவும் நம்மளுக்கு இருக்காது. அதனால நம்ம உடனே கோபத்தை வெளிப்படுத்தணும்னு எந்த அவசியமும் இல்லை. நம்ம கோபத்தை கட்டுப்படுத்த கற்றுக்கொள்ள வேண்டும். நம்ம கோபத்தை உடனே வெளிப்படுத்தினால் நம்ம மன அழுத்தம், நம்ம மன நோயை நம்ம விட்டு வெளியே போயிரும்னு சொல்லி நம்ம உடனே கோபப்படுறோம். அது காலப்போக்கில் நமக்கு பழக்கமாக ஆகிவிடும். எந்த கோபத்தினால் மன அழுத்தம், மனநோய் நம்ம விட்டு வெளியே போகும்னு நினைக்கிறோமோ அதே கோபத்தினால் எல்லா நோய்களும் நம்மை வந்து சேர்ந்துடும். கோபப்படுறதுனால பிபி, இருதய நோய், அப்புறம் ஸ்ட்ரோக்கு, இன்னும் நிறைய நோயெல்லாம் கோபத்தினால் நம் மனிதனுக்கு ஏற்படுகிறது. அதனால கோபத்தை உடனே வெளிப்படுத்துவது தவிர்க்க வேண்டும். சில பேர் சொன்னாங்க, கோபப்படுறதுனால எந்த பலனும் இல்லை அப்படின்ட்டு. அப்படியெல்லாம் கிடையாது. நிச்சயமாய் கோபப்படுகிறதுனால் பலன் உண்டு. அந்த பலன் நல்ல விதமாகவும் அமையலாம், ஒரு தீய விதமான பலனாகவும் அமையலாம். கோபப்படுறதுனால நம்ம உயர்ந்த இடத்துக்கும் போகலாம், கீழே தாழ்ந்த இடத்துல தாழ்த்தப்பட்டு போயிடலாம். கோபப்படுகிறதுனால் குடும்ப முறிவுகள், நம்மளுடைய நண்பர்களை கூட நாம் இழக்கும் சூழ்நிலை கூட இந்த கோபத்தினால் நமக்கு உண்டாகலாம். இந்த கோபம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கத்தி மாதிரி. அந்த கத்தியை நம்ம எப்படி பயன்படுத்துறோம்? ஒரு கத்தியை வைத்து நம்மளுடைய உயிரையும் எடுக்க முடியும், மற்றவங்களோட உயிரையும் எடுக்க முடியும். அதே கத்தியை வைத்து ஒரு பழத்தையும் வெட்ட முடியும். அப்ப எப்படின்னா நம்ம அந்த கோபத்தை எந்த சூழ்நிலையில் எப்படி நம்ம அந்த கோபத்தை கையாளுறோம் அதை பொறுத்து தான் இருக்குது. அத்த வேதத்துல எழுதப்பட்டிருக்கிறது, நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள். எந்த சூழ்நிலையும் யாருக்கும் தீங்கு நினைக்க கூடாது. அந்த கோபத்தினால் நம்ம பாவத்தை செஞ்சு விடக்கூடாது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் ஒரு இடத்துல கோபம் வந்துச்சு. அவருடைய ஆலயத்துல வியாபாரம் செய்யறாங்க. அதனால தான் சொல்றாரு, என்னுடைய வீடு எல்லோருக்கும் ஜப வீடு. அவர் அந்த இடத்துல எந்த தீங்கும் செய்யல, யாருக்கும் எந்த கெடுதலுமே நினைக்கல. நம்ம கோபப்படுகிற சூழ்நிலை நம்மளுக்கு வரப்ப
கல்வாரி சிலுவையை நம்ம நினைக்கணும். அந்த இடத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ அடிக்கிறாங்க, நிந்திக்கிறாங்க, அவமானப்படுத்துறாங்க, மூஞ்சில காரி துப்புறாங்க, எட்டி மிதிக்கிறாங்க. எல்லா சூழ்நிலையிலும் அவர் மரிக்கும் தருவாயில கூட அடிக்கப்படுகிற ஒரு ஆட்டுக்குட்டியை போலத்தான் இருந்தாரு. நாமளும் அப்படித்தான். எத்தனை பிரச்சனை, எவ்வளவு போராட்டம் வந்தாலும் நம் கோபத்தை நாம் கட்டுப்படுத்த கற்றுக்கொள்ள வேண்டும். நம்மளுடைய கோபத்தினால் எந்த பாவமும் யாருக்கும் தீங்கு நேரிடக்கூடாது. என் வாழ்க்கை சந்தோஷமா இருக்கணும், என் வாழ்க்கை மாறணும், எந்த கோபமும் படக்கூடாது அப்படின்னு நினைக்கிறீங்களா? நிச்சயமா இந்த வேதத்தை படிங்க, உங்க வாழ்க்கை மாறும். ஆமென்.